சக்தி.
ஓம் சக்தி.
நம்முடைய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன் அவருடைய ஆசையினால் இன்றைய தினம் அழுந்தூர் போர்க்களத்திற்கு நாம் வருகை தந்திருக்கின்றோம். அழுந்தூர் போர்க்களத்திலே சிவலிங்கம் இருக்கின்றது. பேரரசர் தன்னுடைய போரின் வெற்றி நினைவாக அமைத்த சிவலிங்கம் அந்த அழுந்தூர் குளத்திலே இருக்கின்றது. இது குளத்தினுடைய வடபகுதியிலே வடக்கு நோக்கி இந்த பிடாரி கோயில் இருக்கின்றது. பேரரசர் தன்னுடைய போரின் வெற்றியின் நினைவாக அமைக்கப்பட்ட பிடாரி கோயில் 1400 ஆண்டு காலம் ஆனதனாலே அவையெல்லாம் சிதைந்து போயிருக்கின்றன. இவற்றையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்று நாம் கருதுகின்றோம். அழுந்தூரில் 2500 மேற்பட்ட முத்தரையர் குல வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். இப்பகுதி திருவரங்கத்துடைய சட்டமன்ற பகுதியிலே வருகின்றது. திருவரங்க சட்டமன்ற உறுப்பினர் நினைத்தால் கூட இந்த இடத்துல ஒரு புதிதாக பீடம் அமைத்து புதிதாக ஒரு பிடாரி சிலையை பிரதிஷ்டை பண்ணி நம்முடைய வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்யலாம். இந்த பகுதியில் இருக்கின்ற முத்திரையர்கள் குறைந்தபட்சம் ஆளுக்கு 100 ரூபாய் கொடுத்தா கூட இந்த திருப்பணியை நம்மால் செய்திட முடியும். 16 இடங்களுக்கு மேற்பட்ட போர்க்களங்களே பேரரசர் வெற்றி பெற்றிருக்கார் என்று நமக்கு செய்திகள் இருக்கின்றன. 16 மட்டுமல்ல, அதற்கு அதிகமான போரே நடந்திருக்கின்றது. ஆனால் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல் கல்வெட்டுகள் இவ்வளவுதான் கிடைத்திருக்கின்றன. காரணம், பால் கொண்ட வாய் என்று சொல்வார் புலவர் பெருமான் மெய்க்கீர்த்திலே. இளவயதிலேயே தாய்ப்பால் குடிக்கின்ற அந்த பருவத்திலேயே வேலெடுத்து வீசிய வேல்மாறன் என்று அந்த மெய்க்கீர்த்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்ப இள வயதிலேயே போர்க்களத்திற்காக தன்னை தயார்படுத்திக் கொண்ட பேரரசு பெரும்பிடுகு முத்திர சூரன்மாருக்கு மாகாளத்து காலாப்பிடாரி அவருக்கு அருளாசி வழங்கியதால் அந்த தாயை வணங்கி வாகைப்பூவை சூடிக்கொண்டு போர்க்களத்திலே வெற்றி பெற்றவர். அப்படிப்பட்ட வரம் கொடுத்தவர்கள் தான் இந்த பிடாரி தெய்வங்கள். இந்த பிடாரி தெய்வத்தை போற்றுவது வணங்குவதும் நமக்கு குலப்பெருமையை காக்கும், பீடையை துன்பத்தை போக்குவல் இந்த பிடாரி. அதனால்தான் நம்முடைய முத்திரை மன்ன மக்கள் வீரத்தோடு இருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே நாம் எவ்வளவோ செலவு செய்கின்றோம், எவ்வளவோ வருமானம் ஈட்டுகின்றோம், கோடு கணக்கில் சொத்து சேர்த்து வைத்திருக்கின்றோம். என்ன செய்ய போகின்றோம்? நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? செல்வத்து பயனே ஈதல் என்று வாழ்ந்தார்கள். நாலடியார் எப்படி சொல்லுது? பெருமுத்திரையே பெருது வந்து ஈயும் என்று சொன்னார்கள். நம்முடைய முன்னோர்கள் ஈட்டிய பொருளை அனைத்துமே தானமாக கொடுத்தார்கள், கொடையாக கொடுத்தார்கள், கோட்டைகள் கட்டினார்கள், கோயில்கள் கட்டினார்கள். கோயில் என்றால் என்ன? நீங்க வழிபாடு செய்து மட்டுமே கோயில் இல்லை. அன்னைக்கு அந்த பகுதியுடைய நிர்வாகம் நடந்ததே கோயில தான். அதுக்காக தான் கோயிலை கட்டினார்கள். அது மாதிரி இந்த காலத்துல நம்மளும் அந்த மன்னருடைய பரம்பரையில முத்தரையர் வம்சத்துல வந்துருது உண்மைனா ஈட்டிய பொருளில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அந்த கோயில்களுக்கும் கல்விப்பணிகளுக்கும் நான் செலவு செய்ய வேண்டும். கோயில்களும் கோட்டைகளும் கொடைவேற கோயில்களும் கட்டியது போல இன்றைக்கு நாமும் ஆலயங்கள் கட்ட வேண்டும், குடவரை கோயில்கள் அமைக்க வேண்டும், கல்வி சாலைகள் அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த வீடியோவை உங்களிடத்தில் பதிவு செய்கின்றோம். எல்லோரும் ஒருங்கிணைந்து வாருங்கள். இந்த பிடாரி கோயில் அமைக்க வேண்டும். நம்ம நேமத்தில் மன்னருடைய குலதெய்வம் அதுதான் நமக்கும் குலதெய்வம். அந்த ஆலயத்தையும் நாம் கட்ட வேண்டும். இதற்கெல்லாம் உங்களுடைய உறுதுணை, ஒத்துழைப்பு, ஆலோசனைகள் இவற்றையெல்லாம் வரவேற்கின்றோம். ஆதரவு தாருங்கள். மன்னர் 16 இடங்களிலே போரிலே வெற்றி பெற்றார் என்றால் அந்த 16 இடங்களிலுமே நாம் வெற்றி தூண் அமைக்க வேண்டும். அப்போதான் எதிர்காலத்தில் வருகின்ற நம்ம முத்திரை மாணவர்களுக்கு, எதிர்கால சந்ததியர்களுக்கு நாம் ஒரு வீரத்தின் பரம்பரை, வீரத்தின் விளைவு முத்தரையர்கள் என்பது அப்போதுதான் மக்களுக்கு உணர்வும். 16 போர் நடந்த இடத்திலும் 16 வெற்றி தூணை அமைப்போம் என்று இந்த மாகாளத்து காலாப்பிடாரி அழுந்தூர் பிடாரி இடத்திலே நாங்கள் கோரிக்கை வைத்து அந்த தாயினோட ஆசையோடும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரமான ஆசையோடும் இந்த பணியை செய்து முடிப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி, பராசக்தி, பராசக்தி.